அபியை தேடி அணு ஓடி வராங்க வந்த உடனே அந்த கயிறு கட்டுறதுலாம் பார்த்து அப்படியே கழட்டி விடுறாங்க கழட்டிட்டு அப்படியே திருப்பி பார்க்குறாங்க ரவுடிங்க எல்லாருமே நிற்கிறாங்க அணு பின்னாடி இப்போ அதை பார்த்தோன்னே அப்படியே முரளி வராரு வந்து இருக்க அந்த எல்லா ரவுடியும் போட்டு அடி அடிக்கிறாரு எல்லாருமே முரளியும் அடிக்கிறாங்க ரவுடிங்க முரளி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க இதை எல்லாமே அபி அணு அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்னங்க பரவாயில்லையா இப்போது அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு எல்லா ரவுடியும் அடிச்சிட்டேன் ஓடி போயிட்டாங்க எதுக்காக உங்களை கடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி கேட்குறாரு ரெண்டு பேருமே அப்படி பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க அப்போ அணு கீழே பார்க்குறாங்க பார்த்தா அந்த ரவுடிங்க ஃபோனை கீழே போட்டு போயிட்டாங்க அந்த ஃபோனை எடுத்து அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க அப்படியே அணு பின்னாடி போய் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க அபி அப்படியே கண்ணை காட்டுறாங்க அப்போ அப்படியே ரொமான்ஸாக பேசுகிறாங்க அபி இல்லைங்க உங்களை நீங்கள் அஞ்சலிக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டிங்கன்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப உங்களை மிஸ் பண்ணிட்டா மாதிரி இருந்தது அப்படின்னு அபி சொல்கிறாங்க அதை கேட்டோன்னே முரளி பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு அபி உன் மனசுக்குள்ளே நான் இருக்கேனா இவ்வளோ பாசமாக என் மேலே நீ வச்சிருக்க இதை தான் இதை தான் நான் எதிர்பார்த்தேன் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொமான்ஸாக பேசுகிறார் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க எப்படியாவது இந்த முறைய உண்மையை சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்படியே அணு எடுத்துட்டே இருக்காங்க அதுக்குள்ள கரெக்டா அப்படியே உண்மையை சொல்லும் போது ஆகாஷ் வந்துட்டு அப்படின்னு கத்திட்டாரு அப்படியே முரளி சொல்கிறத நிறுத்திட்டாரு அணுவலாம் எதுவுமே பண்ண முடியல அப்படியே ஃபோனை கையில் வச்சுட்டாங்க ஆகாஷை ஓடி வராரு ஓடி வந்து கேட்குறாரு ஆமாம் உங்களை நான் தேடி வந்தேன் நீங்கள் இங்கே இருக்கீங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நடந்த எல்லாத்தையுமே அபி சொல்கிறாங்க யாரோ ரவுடிங்க வந்துட்டு கடத்திட்டு வந்து நான் கட்டி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடியே வந்தேன் அணு ஓடனாங்க நான் பின்னாடியே வந்தேன் அவங்கள காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு சரி நீங்கள் பேசிவிட்டு அபிய கூட்டிட்டு வாங்க நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி போகிறாரு போனோடனே அந்த ஃபோனை ஆகாஷ் அப்படி கையில வாங்க வாங்கறாரு வாங்கும்போது வீடியோ ஓடிட்டே இருக்கு என்னங்க இது வீடியோ ஓடிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கறாரு பார்த்தா அபி பேசுனது முரளி பேசுனது எல்லா ரெக்கார்டாக ஆயிருக்கு அப்படியே பார்க்கறாரு அபி சொன்ன வார்த்தையை பார்த்த உடனே அப்படி ஷாக் ஆகுறாரு என்னங்க நீங்கள் இப்படி பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்குறாரு அப்போ எதுவுமே சொல்லவே முடியல ரெண்டு பேருமே அமைதியாக இருக்காங்க அப்போது அப்படி சொல்கிறாங்க இல்லை அந்த முரளி நல்லவன் இல்லை அவன் என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமா அஞ்சலி அக்காவை கல்யாணம் பண்ணதாக மறைச்சிட்டு என்னையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நடந்த எல்லாத்தையுமே ஆகாஷ் கிட்ட சொல்கிறாங்க அதை கேட்டோன்னே ஆகாஷ் அப்படியே ஷாக் ஆகிறாரு என்னக்கா சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்க இவன் இவ்வளோ பெரிய கெட்டவனா அதுவும் அஞ்சலி அக்கா அஞ்சலி அக்காக்கா துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறான் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாரு இனி இனிமே அவனை விட மாட்டான் அவனை விடவே மாட்டான் அவனை நான் காலி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோபமாக போகிறாரு இருங்க ஒரு நிமிஷம் இல்லைங்க தயவு செய்து எதுவுமே பண்ணிடாதீங்க இவனால் தான் எனக்கும் ராகவுக்கும் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு நாங்கள் ரெண்டு பேரும் பிரியிற நிலைமைக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறாங்க அப்படியே ஆகாஷுக்கு கோபமாக வருது அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எவ்வளோ தைரியம் இருந்தால் அஞ்சலியக்காக வந்து துரோகம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோபம் வருது இங்கே பாருங்கள் நீங்கள் கோவப்படாதீங்க தயவு செய்து நீங்கள் கோவப்படாதீங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க வீட்டுக்கு போனோன்னே அப்படி கத்துறாங்க அஞ்சலி பயங்கரமாக கத்துறாங்க இந்த பக்கம் முரளி பிடிக்கிறாரு அந்த பக்கம் வந்துட்டு ராக ரெண்டு பேருமே பிடிக்கிறாங்க போகாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா டாக்டர்கிட்ட கத்துறாங்க எதுக்காக எதுக்காக இப்படி கத்துற அஞ்சலி நீ கத்த கத்தாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் எல்லாருமே சொல்லி அப்படியே அடக்கிட்டு இருக்காங்க என்ன நடந்தது ஏன் ஏன் அக்கா இப்படி கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேக்குறாரு இல்லை முரளைய பத்தி யாரோ தப்பா பேசியிருக்காங்க அதான் அவளால தாங்க முடியல அதனால இப்படி கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாேருமே சொல்கிறாங்க அக்கா உட்காருக்கா உட்காருக்கா கூல் அவுக்கா இவ்வளோ கோவப்படாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு அப்படியே உக்காந்துச்சுட்டு இல்லை ராகவ் என்னை கொஞ்சம் அமைதியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க ஏன் வீட்டுக்கார பற்றி என்கிட்டயே தப்பாக சொன்னால் ஒத்துப்பணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் ஒரு விஷயம் நடக்கவே கூடாது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க அதுக்கு பாட்டி எல்லாேருமே அப்படியே பார்க்குறாங்க யாருமே எதுவுமே பேசவே இல்லை நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உள்ளே போகிறாங்க போன ஒன்னே சொல்கிறாங்க பார்த்தீங்களா அஞ்சலி அக்கா அவங்க வீட்டுக்கார பற்றி தப்பாக பேசினா எவ்வளோ கோ கோவப்படுறாங்க அப்போது நீங்கள் உண்மையை சொல்லியிருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனும் கிட்டே சொல்கிறாங்க எதுவுமே பேசவே முடியல ஆகாஷ்க்கு அப்படியே கோவமாக வருது அப்போக்கா நைட்டு போகிறாரு அப்படி போகும்போது ராகவை பார்க்குறாரு பா அது ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க இங்கே பாரு ராகவ் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோ முரளி முழுக்க முழுக்க கெட்டவன் ஆனால் முரளி பண்ணுற எல்லா கேம் எல்லாமே ப்ளே பண்ணுறான் அவன் அதுவும் அபி மேலே உனக்கு சந்தேகம் வரா மாதிரி அவன் ப்ளே பண்ணுறான் அதை நீ புரிஞ்சுக்கிட்டு அபி ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க அபி மேலே நீ இங்கே எந்த ஒரு தப்பையுமே போடக்கூடாது அபி தப்பு பண்ணுற பொண்ணே கிடையாது அப்படின்னு அக்கா சொல்கிறாரு அதை கேட்ட உடனே சொல்கிறாரு இல்லை இல்லை உனக்கு நடந்த எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன தெரியாது எனக்கு எல்லாமே தெரியும் அந்த முரளி நல்லவன் கிடையாது அவன் பயங்கரமான ஆள் அவன் அவன் வந்துட்டு அஞ்சலி அக்காவுக்கு துரோகம் பண்ணணும் தான் அவன் தான் நினச்சிருக்கான் ஆனால் இதில் அபிய மாட்ட வச்சிருக்கான் அவன் தான் அவன் தான் காரணம் எல்லாத்துக்குமே ராகவ நீ புரிஞ்சிக்கணும் நீ அபியை புரிஞ்சுக்கிட்டு அபியோடு நீ சந்தோஷமாக வாழணும் எந்த காரணத்துக்கிட்டும் நீ அபியை விட்டு கொடுத்துறாத அபிமலை சந்தேகப்படாத அப்படி ஒரு விஷயம் ஒன்றுமே கிடையாது ரொம்ப ரொம்ப நல்லவங்க புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கா சொல்கிறாரு ராக வரையத்தையுமே பேசவே முடியல அப்படியே அமைதியாக இருக்கார் யோசிக்கிறார் ஒரு செகண்டு ஏன்னா இவன் இவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறான் அபிமலை தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படி இருக்காரு அப்போ அபிமலி எந்த தப்புமே இல்லையா அப்போ அபி நம்ம சந்தோஷமாக பார்த்துக்கணும் கண்டிப்பாக வந்துட்டு அபி இனிமேல் வெறுக்கக்கூடாது நியூ இயர் வரப்போகுது அபி வந்துட்டு நல்ல ஒரு நியூ இயர்க்கு கூட்டிகிட்டு போய் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்படி நினைக்கிறாரு நினைச்சிட்டு வராரு வந்தோடனே ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கார் அப்படியே அபி பார்க்குறாங்க என்ன இவர் எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி கோவப்பட்டுட்டே இருப்பாரு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கார் ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாங்க பார்த்தோன்னே அபி நாம நியூ இயர்க்கு வெளியே போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு எனது நியூ இயர்க்கு வெளியே போகலாமா நீங்கள் என்னை இப்படிலாம் கூப்பிடவே மாட்டீங்களே எப்போ பார்த்தாலும் என்ன டீட்டெயில் தானே இருப்பீங்க என்ன நியூ இயருக்குலாம் கூப்பிடுறீங்க அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லை இல்லை வெளியே போலாம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு ஆ சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க ரெண்டு பேர் மிஸ் இந்த கார்ல போறாங்க பயங்கர சந்தோஷத்தோட கூட்டிகிட்டு போறாரு அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு அப்படியே அப்பி வந்து முழுசா நம்பி இருக்கா மாதிரி அவ்வளோ ஃபீலோட போறாரு அப்பியும் அப்படியே பார்க்குறாங்க என்ன இவ்வளோ சந்தோஷமா நீங்கள் இருந்து நான் பார்த்ததே இல்லையே எப்ப பார்த்தாலும் என் கூட வந்தா ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டே இருப்பீங்க திட்டே இருப்பீங்க என்ன இவ்வளோ ஒரு ரொமான்ஸா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க அப்பி அதுவா அபி ஒன்றும் இல்ல எனக்கு இப்ப கோவம்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போறாரு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு கூட்டிட்டு போனோன்னே அபி அப்படியே பார்க்குறாங்க பார்த்தோன்னே அப்படியே கையெல்லாம் பிடிக்கிறாரு பிடிச்சிட்டு அப்படியே ரொமான்ஸ்லாம் பண்ணுறாரு இந்த அபி அப்படின்னு சொல்லிட்டு அபியோட கையில் கொடுக்குறாரு அப்படியே மூடி விடுறாரு அப்பி அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க பார்த்தா அதில் ஒரு முருகர் டாலர் சூப்பராக இருக்குது அந்த டாலரை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க இந்த டாலர் ஏது அப்படின்னு சொல்லிட்டு முருகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்படி இந்த டாலர் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க இங்கே பாரா அபி உனக்கு பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ஆ ஆமாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப அழகாக இருக்குது இந்த முருகர் டாலர் எனக்கு முருகர் டாலரை நான் அங்கே அங்கே கைடி துலாப்பாரத்தில் போட்டதில்ல எனக்கு அப்போயே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது அப்படின்னு அப்படி சொல்கிறாங்க அது எனக்கு தெரியும் அப்பி தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு அதை பார்த்தோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சரி நம்ம போய் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு என்ன திடீர்னு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க சரி ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டு போகலாம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் போகிறாங்க போயிட்டு எல்லாமே சூப்பராக ஆர்டர் பண்ணுறாரு அபிக்கு பிடிச்ச எல்லாமே ஆர்டர் பண்ணுறாரு எனக்கு பிடிச்சது எல்லாம் உங்களுக்கு எப்படி கரெக்டாக தெரியும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க என்ன அபி இது கூட தெரியாதா எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு சாப்பிட சொல்கிறார் அப்படி சாப்பிட்றாங்க எல்லாமே டேஸ்டா இருக்கு சூப்பரா இருக்குங்க அப்படின்னு அப்படி சொல்றாங்க ஏன்னா திடீர்ல இப்படி ஒரு மாற்றத்தை நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லையே என்னை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது ஆனா இவ்வளோ ஒரு கான்பிடென்ட்டா இங்கே ஒரு மாதிரி நம்பிக்கையா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஆமா நான் போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டும் போது கூட நீங்க ஒரு மாதிரி டவுட்டா தான் பேசுனீங்க எப்படி இப்படி ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க இங்க பாரு அபி உன் மேலாம் எனக்கு எந்த கோபமும் கிடையாது புரியுதா வருத்தம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னார் இப்போ அந்த வருத்தம் கூட போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார் அதை கேட்டோடனே அப்படி யோசிக்கிறாங்க அவன் நடந்துருக்கும் எப்படி ஒரு மாற்றமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சந்தோஷமாக சாப்பிட்றாங்க சாப்பிட்டு சொல்கிறாரு இங்கே பேரபி நம்ம பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக பீச்சுக்கு போகணும் அப்படின்றாக சொல்கிறாரு பன்னெண்டு மணிக்கு ஆகியே இல்லை இல்லை நியூ இயரை நாம் பீச்சில் போய் தான் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு அதை கேட்டோன்னே அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு எல்லாருமே பீச்சில் இருக்காங்க கரெக்டாக பன்னெண்டு மணி ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பலூன் வச்சுட்டு ரெடியாக இருக்காங்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அவ்வளோ கூட்டமாக இருக்காங்க அப்படியே அப்படியே கையெல்லாம் பிடிச்சிக்கிறாரு அவ்வளோ சாக்கிரத்தையாக கூட்டிகிட்டு போகிறாரு கூட்டிகிட்டு போயிட்டு ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாருமே அப்படியே கத் அங்க எல்லாருமே பட்டாசு எல்லாமே வெடிக்கிறாங்க எல்லாருமே வானத்தை பார்க்கறாங்க பயங்கர சந்தோஷமா இருக்காங்க அப்படியே வந்துட்டு ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு அங்கே வானத்தில் அப்படியே தெரியுது அந்த பட்டாசு வெடிச்சு அப்படியே பார்க்குறாங்க அபி ஹாப்பி நியூ இயர் அபி இந்த வருஷம் எல்லாமே நமக்கு உனக்கு சூப்பராக தான் அமையும் அப்படின்றாக சொல்றாரு அப்படியே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க என்ன இது நாம் எதிர்பார்த்ததை விட இவர் இவ்வளோ சந்தோஷமாக நம்மளை பார்த்துக்கறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே அவர் ஃபேஸ்யே பார்க்குறாங்க ராகவும் அப்படியே பார்க்கறாரு அங்கே இருக்க எல்லாருமே விஷ் பண்ணுறாங்க ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விஷ் பண்ணுறாங்க அதே மாதிரி அங்கே பாட்டு ஆடுறாங்க பாட்டு பாடுறாங்க டான்ஸ் ஆடுறாங்க எல்லாமே பண்ணுறாங்க ராகவும் அப்படி ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக அதில் கலந்துக்கிறாங்க கலந்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க வரும்போது கேட்குறாங்க அபி என்ன ஆச்சு உங்களுக்கு அதுவும் எங் எனக்கு இங்கே கூட இருந்த இந்த ஒரு நாள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன் இங்கே கூட்டிகிட்டு போனது என்னை பீச்சு கூப்பிட்டு போனது எல்லாமே நல்லா இருந்தது இந்த வருஷம் எனக்கு சூப்பராக இருக்குன்னு தோணுது அப்படின்னு அபி சொல்கிறாங்க இங்கே பாரு அபி உனக்கு இனிமேல் எல்லாமே நல்லதாக தான் அமையும் அப்படின்னு ராகவ் சொல்கிறார் அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படியே அதே சந்தோஷத்தோடு வீட்டுக்கு வராங்க வீட்டுக்கு உடனே அப்படியே பார்க்குறாங்க அனு எங்கே ரெண்டு பேரும் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணும் கேட்குறாங்க அதுவா நியூ இயர் நாங்கள் வந்து கொண்டாடணும் எங்கே தெரியுமோ அதுவும் பீச்சில் அப்படின்னு சொல்கிறாங்க அபி அதை கேட்டோன்னே அனு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க இல்லை ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ சரியில்லைன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லை இல்லை என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியலானும் அவர் நான் திடீர்னு வெளியே போகலான்னு கூப்பிட்டாரு அதுவும் வந்துட்டு நியூ இயருக்கு கூட்டிகிட்டு போய்ட்டு எனக்கு தேவையான எல்லாமே வாங்கி கொடுத்தாரு ரெஸ்டாரண்ட்டு போகணும் அதுக்கப்புறம் பீச்சுக்கு போகணும் அங்கே வந்துட்டு நியூ இயர் எல்லாமே சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமானு ஆனால் இவர்கிட்ட இப்படி ஒரு மாற்றம் நடக்க என்ன காரணம்னு எனக்கு தெரியல அப்படின்னு அப்படி சொல்கிறாங்க இங்கே பாரு அதை கேட்டோனே அனு சொல்கிறாங்க இது நடந்தாலும் ஓகே அவர் உன் மேலே சந்தோஷமாக இருக்காரா ஹாப்பியாக இருக்காரா அப்படியே விட்டுரு கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட மனசு கண்டிப்பாக மாறும் ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக தான் இருப்பீங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க ஓகே ஓகே ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு அணுவும் சொல்கிறாங்க அதே மாதிரி அப்படியும் விஷ் பண்ணிக்கிறாங்க சரி சரி டைம் ஆகுது நீ போய் போ நான் போகிறேன் அப்படின்னு அணுவா அங்கேருந்து போகிறாங்க அப்படியே உள்ளே போகிறாங்க அப்படி உள்ளே போனோடனே அப்படியே நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு யோசித்து பார்க்குறாங்க ரொம்ப அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ராகவம் அப்படியே பார்க்குறாரு என்ன அப்படி உட்காந்துச்சுட்டே இருக்கா நீ போய் படுப்போ தூங்குப்போ அப்படின்னு சொல்கிறாரு ஆ ஓகே ஓகே இங்கே பாரு கண்ணை மூடு நல்லா கண்ணை மூடு தூங்கு அப்படின்னு சொல்கிறாரு அப்படியே சிரிக்கிறாங்க அப்படி பயங்கர சந்தோஷத்தோடு தூங்குறாங்க தூங்குகிறாங்க ராகவும் அப்படி தூங்குறாரு தூங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் அப்போ அபிமலை எந்த தப்புமே இல்லை நாம தான் அபி அது வந்து தப்பாக நினச்சிட்ருக்கோம் இருக்கோம் இனிமேல் அபி மனசு கஷ்டப்படாமல் நம்ம பார்த்துக்கணும் தேவையில்லாத அப்படியே நம்ம திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நல்லா தூங்குறாரு அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க எழுந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க போயிட்டு டிஃபன் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க பாட்டி எல்லாருமே செஞ்சு வீட்டில் இருக்காங்க எல்லாருமே அந்த டைனிங் டேபிளில் வீட்டில் சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க தேவையான எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க என்ன இது எல்லாமே சூப்பராக இருக்க போல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க வாசனி நல்லா இருக்குது என்ன அப்படி பண்ண அப்படின்னு அஞ்சலி எல்லாருமே கேட்குறாங்க அதுவா ஸ்வீட் இருக்கு எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க என்ன அப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்கே என்ன சாப்பாட்டில் இவ்வளோ வெரைட்டி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க ஆமாக்கா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு அப்படி சொல்றாங்க சொல்கிறாங்க அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கோபமாக வருது அப்படியே பார்க்குறாரு எப்படி இவன் சந்தோஷமாக இருக்க முடியும் நாம தான் ராகுவுக்கு சந்தேகம் வரா மாதிரி எல்லாமே ப்ளே பண்ணமே எப்படி நடந்திருக்கும் அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை இல்லையா எல்லாமே சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளிக்கு கோபமாக வருது அப்படியே பார்க்குறாரு சுந்தரியும் அப்படியே பார்க்குறாங்க இவன் என்ன பண்ணாலும் இவங்க ரெண்டு பேரும் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க போல் அதனால தான் அபி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பார்க்குறாரு அப்படியே சுந்தரியும் பார்க்குறாங்க ரெண்டு பேருக்குமே பயங்கரமாக கோபம் வருது சரி அபி நீ அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாருக்குமே சேர்ந்து டிஃபன் எல்லாமே விற்கிறாங்க சூப்பராக இருக்கா அப்படி நேது எப்பவுமே விட இன்னைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எல்லாருமே அவங்க சித்தப்பா எல்லாருமே சாப்பிட்றாங்க நல்லா இருக்கு அப்படி சாப்பாடு சூப்பராக இருக்கு அப்படின்னு பாட்டியும் சொல்றாங்க அங்கே வந்து ராகவும் வராரு உடனே ராகவ பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க உங்களுக்கு இது வேணுமா உங்களுக்கு அது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பார்க்குறாரு என்ன அப்படியே இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோபமாக வருது அப்படியே முரளி அப்படியே பார்க்குறாங்க அப்படி பார்த்து முறைக்கிறாங்க இன்னும் அப்படியே ரொம்ப பாசமாக நடந்துக்கிறாங்க ராகவ் கிட்ட அப்படியே தட்டுறாங்க தலையில் விற்கச்சுனா எல்லாமே ரொம்ப பக்கத்தில் குறைஞ்சு என்ன வேணும் என்ன வேணும் அப்படியே பார்த்து பார்த்து செய்கிறாங்க அதை பார்க்கும்போது முரளிக்கு அப்படியே கடுப்பாகுது அவ்வளோ கோவம் வருது என்ன நடக்குது எனக்கு போதும் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாரு அதை கேட்டோடனே அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க என்னாச்சு உங்களுக்கு நல்லதானே இருந்தீங்க ஏன் இப்போ சாப்பாடு போதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க இல்லை இல்லை எனக்கு போதும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது வயிறு அப்படின்னு சொல்கிறாரு ஆ சரிங்க நீங்கள் போங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க அங்கே வந்து முரிலேயும் உள்ளே போகிறாரு போயிட்டு அப்படியே தானாகவே கத்துறாரு என்ன அப்படி என்ன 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 இவ்வளோ சந்தோஷமா இருக்காது அந்த ராகவம் அப்படி கவனிக்கிற யாவனெல்லாம் நீ கவனிக்கவே கூடாது எப்போவுமே நீ தான் பாசமாக இருக்கணும் நான் தானே உன்ன ரவுடின் கிட்டேருந்து காப்பாத்தினேன் அப்போ எப்படி பேசினேன் நீங்கள் தான் என் மனசில் இருக்கீங்க உங்களை மிஸ் பண்ணிட்டேன் அப்படிலாம் சொன்னேன்ல இப்போ என்ன இப்போ என்ன எதுவுமே இல்லாத மாதிரி எதுவுமே நடக்காத மாதிரி அவன் மேலே அவ்வளோ அக்கறையாக இருக்கேன் நடக்கக்கூடாது அப்படி நடக்கக்கூடாது இப்படி ஒரு விஷயம் நான் விட்டவே மாட்டேன் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து செவத்தலாம் குத்துறாரு அப்படியே ஒரு மாதிரி மென்டல் மாதிரி இருக்காரு அப்படி பின்னாடியே சுந்தரி வராங்க வந்த உடனே இங்கே பாரு எதுக்காக நீ இப்படி டென்ஷன் ஆகுற அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லை தாங்க அங்கே பார்த்தீங்களா நீங்கள் அங்கே பார்த்தீங்களா எப்படி எப்படி பாருங்கள் அவ்வளோ பாசமாக பரிமாறுறா எப்படி என்னால் இதை தாங்க முடியல அத்த என்னால் இதை பார்க்க அத்தா அப்படின்னு சொல்கிறாங்க முரளி சரி விடு விடு நீ ஏன் இவ்வளோ டென்ஷனாக ஆகிற ஆகாத எல்லாரும் இப்போ சாப்பிட்டிங்க தான் வருவாங்க யாரா யாராவது பார்த்தா கண்டிப்பாக நீ மாட்டிப்போ அமைதியாக இரு பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க விடமாட்டேன் என்னோட அப்பியனை அவங்க விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்தாரி போய் கத்தாது வந்துட்டாங்க வண்டாங்க எல்லோரும் வண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுந்தரி சொல்கிறாங்க அதே மாதிரி எல்லாருமே சாப்பிட்டு வராங்க நல்லா இருந்துச்சு மணிக்கு சூப்பராக சமையல் பண்ண நல்லா இருந்துச்சு அப்படி இனிமேல் டெய்லி நீ சந்தோஷமா இரு அப்போ தான் எங்களுக்கு சாப்பாடுலாம் சூப்பராக கிடைக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க அப்படியே அபி சிரிக்கிறாங்க சிரிச்சுட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க ரூமில் இருக்காங்க அங்கே அந்த ஆகாஷ் வராரு வந்தவனையும் அணுகிட்ட சொல்கிறாரு இங்கே பாரு இனிமே அபிகிட்ட ராகவ் எந்த ஒன்றும் கோவப்பட மாட்டான் அப்படி இப்போ நடக்கவே நடக்காது அப்படின்னு அப்படியே ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு அதை கேட்ட உடனே அனு சொல்கிறாங்க என்னங்க நீங்கள் இப்படி பேசுறீங்க அப்படின்னு அனு கேட்குறாங்க ஆமாம் நான் ராகவை பார்த்து பேசினேன் ராகவ் கிட்ட நான் சொன்னேன் அந்த முரளி நல்லவன் கிடையாது அவன் கேம் விளாடுறான் அபியை வேணும் நீ கெட்டவ மாதிரி அவன் வந்து பிளே இருக்கான் நீ நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து எல்லாத்தையுமே சொல்கிறாரு அனுக்கிட்ட அப்படியா நீங்களா சொன்னீங்க ராகவ் கிட்ட அப்படின்னு நான் கேட்குறாங்க ஆமாம் நான் தான் சொன்னேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு இல்லை அபிமலை ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் அவ்வளோ ஒரு கோவமே இல்லாமல் நடந்துக்கிறாரு அது மட்டும் இல்லை அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு நியூ இயர்லாம் அப்படியே வந்து ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்திருக்காள் அப்படின்னு சொல்றாங்க அனு அப்படியா நடந்தது அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு ஆமா அபி கூட சொன்னா எனக்கே ஒண்ணுமே புரியல என்னை கூட்டிட்டு போயிட்டு எல்லாமே வாங்கி கொடுத்தாரு முருகர் டாலர் வாங்கி கொடுத்தாரு பீச்சில் போயிட்டு நியூ இயர் கொண்டாடணும் ரெஸ்டாரண்ட் ஹாப்பியாக ஹாப்பியா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னா அபி சொன்னா அனு சொல்றாங்க ஆகாஷ் கிட்ட சூப்பர் சூப்பர் பரவாயில்ல நல்லா தான் போயிட்டு இருக்கு தான் நம்ம பார்த்துக்கணும் நம்ம குடும்பம் என்னைக்குமே ஒற்றுமையா இருக்கணும் இன்னொரு வாட்டி அந்த முரளி வந்து ஏதாவது அவன் ப்ளே பண்ணா கண்டிப்பா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அவனை ஒரு வழி பண்ணிவிடுவேன் அப்படின்னு அக்கா சொல்கிறாரு இங்கே பாருங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க நீங்கள் இப்பயே பார்த்தீங்கல்ல முரளியை பற்றி தப்பாக பேசுனதுனால அஞ்சலி அக்காவுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆனாங்க அந்த மாதிரி ஒரு விஷயம் இன்னொரு வாட்டி நடக்கவே கூடாது அவங்க வயிற்றில் குழந்தை இருக்குது குழந்தை நல்லபடியாக வெளியே வரட்டும் பிறக்கட்டும் அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆமா அண்ணோ இனிமேல் நீ வந்து முரளி கொஞ்சம் நம்ம வந்து ஜாக்கிரதையாக தான் பார்க்கணும் அவன் என்ன பண்ணுறான் எப்படி பண்ணுறான் எல்லாத்தையுமே நம்ம வாட்ச் பண்ணணும் அப்படின்னு அக்கா சொல்கிறாரு கண்டிப்பாக ஒரு கண்ணை மாம்பு அவர் மேலே வச்சு என்ன இருக்கணும் அப்படின்னு அனுபவம் சொல்கிறாங்க சரி நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஆகாஷ் கேட்கறாரு நான் சாப்பிட்டேங்க நீங்கள் வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அணு சூப்பராக சாப்பாடு எல்லாமே போடுறாங்க சாப்பிட்டு அவங்களும் வராங்க வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க அபி வீட்டில் இருக்காங்க அப்போ அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து ஃபோன் பண்ணுறாங்க அவங்க அப்பா கிட்ட அப்படி பேசுகிறாங்க எப்படிப்பா இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசிக்கிட்டே இருக்காங்க ஆ இருக்காம்மா இல்லை இன்றைக்கி வந்து நியூ இயர் நீ வரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு அப்படியே அவங்க அம்மா கிட்டே கொடுக்குறாங்க அவங்க அம்மாவும் பேசுகிறாங்க என்ன அப்படி நீ இன்னைக்கு வரியாமா அப்படியே கூட்டிகிட்டு ஆனும் எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க கண்டிப்பாக நான் வரமா அப்படின்னு சொல்லிட்டு சரி அத்தை வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுக்குறாங்க எப்படி அப்படி இருக்க நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஆண்டாளத்து ஆ நல்லா இருக்கேன் நான் வந்துட்டு கண்டிப்பாக வீட்டுக்கு வரேன் அப்படின்னு அப்படி சொல்றாங்க நீ வா அப்படி வா வந்துட்டு இன்னைக்கு புது வருஷம் பிறந்திருக்குல்ல அதனால நீ மாப்பிளையும் கூட்டிகிட்டு வா சரியா இறந்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க ஆ கண்டிப்பாக நான் வரேன் அவர்கிட்ட நான் பேசிட்டு நான் எப்போ வரேன்னு சொல்கிறேன் அப்படின்னு அப்படி சொல்றாங்க ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க அங்கேருந்து வராங்க வந்து பாட்டி உட்காந்துச்சுட்டு இருக்காங்க பாட்டிக்கிட்ட அப்படி கேட்குறாங்க இல்லை வீட்டில் வந்துட்டு நியூ இயர்க்கு வர சொல்லியிருக்காங்க நாங்கள் போகட்டோம்மா அப்படின்னு அப்படி கேட்குறாங்க இதில் என்னம்மா இருக்குது ராக ஓகேன்னா நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க அஞ்சலி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க அப்படியே மோரளி பார்க்குறாரு என்ன அப்படி நீ நியூ இயர்க்கு போய் அங்கே சந்தோஷமாக இருக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு அங்கே வந்து ராகவ் வராரு வந்த உடனே பாட்டி கேட்குறாங்க இல்லை இன்னைக்கு நியூ இயரில் நீ வந்து அப்பியே அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறியா அவங்க அம்மா அப்பா வந்து வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு நான் ஆஃபீஸ் போகணுமே அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு சரிப்பா நீ ஆஃபீஸ் போ போயிட்டு வந்து அப்பியை கூட்டிகிட்டு போயினா அவங்க சொல்லியிருக்காங்கல்ல பெரியவங்க சொன்னால் நம்ம மதிக்கணும் அதனால நீ ஒரு வாட்டி போயிட்டு வா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க ஆ ஓகே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ராகவ் போறாரு அபி இந்த டைம்க்கு நான் வரேன் வந்து உடனே நான் பிக்கப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பியும் உள்ளே போகிறாங்க உள்ளே போன ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பரவாயில்லையே எதுவுமே பேசவே இல்லை முன்னாடிலாம் எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லி திட்டிகிட்டே இருப்பார் ஆனால் இப்போ எதுவுமே பேசவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஹாபி போயிட்டே அனைக்கிட்ட சொல்கிறாங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அவனும் ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து ராகவும் வராரு வந்த நாலு பேருமே சேர்ந்து ரெடி ஆகிட்டு போகிறாங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அஞ்சலி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க சுந்தரிக்கு அப்படியே கடுப்பாகுது என்னடா இதுக்காக நீ அங்கே போகிற அப்படின்னு கிட்டே கேட்குறாங்க ஆகாஷ்க்கு அப்படி டென்ஷன் ஆகிறாரு ஆனால் அமைதியாக சொல்கிறாரு இல்லைம்மா அவங்க வீட்டில் கூப்பிட்ருக்காங்களா தான் நான் போய்ட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு அதை கேட்டோன்னே அப்படி சுந்தரிக்கு கடுப்பாகுது ஏன்னா இவங்கெல்லாம் போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க இங்கே சுந்தரி அவங்க கூப்பிட்டா போ போயிட்டு வரணுங்கிற ஒரு தப்புமே இல்லை அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க அப்படி முரளிக்கு கோவமாக வருது என்ன அப்பி அங்கே போறியா சந்தோஷமாக இருக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோவப்படுறாரு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க போனோடனே அப்படியோட அம்மா அப்பா எல்லாருமே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்றாங்க கூப்பிட்டு உள்ளே உட்கார வைக்கிறாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எல்லாருமே விசாரிச்சுக்கிறாங்க விசாரிச்சிட்டோனே நான் போயிட்டு உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ண நீங்கள் இருந்து இங்கே தான் சாப்பிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே சொல்கிறாங்க அம்மா நான் வந்துட்டேன்ல அல்ல சாப்பிடாம போயிடுவே நான் எல்லாமே சாப்பிட்டு தான் போவேன் எல்லாமே ரெடி பண்ணுங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்பி அப்படி உனக்கு என்ன வேண கீழே அப்படி நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அணு ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க அதை பார்த்தோன்னே அபியோட அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் தங்கமான பசங்கள் ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு ஆனால் ஆண்டலத்தை மட்டும் யோசிக்கிறாங்க எப்படியாவது ராகவ தனியாக பார்த்து பேசணும் பேசி அபி ராகவ ரெண்டு பேர் சண்டையை சரி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க இருக்காங்க